முக்கியமான இபி, அதாவது எலக்ட்ரிக் போல் அடிமோம்ல மின்சாரத்துறை, அந்த மின்சாரத்துறை சம்பந்தமான ஒரு டோல் ஃப்ரீ எண்ணை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டோல் ஃப்ரீ எண் பார்த்தீங்கன்னா 94 987, 94 987. எமர்ஜென்சியாக உங்கள் வீட்டில் கரண்ட் இல்லை, இல்லை கரண்ட் பிரச்சனை, சடனாக கரண்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பக்கத்தில் உள்ள இபி ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க. அப்படி கம்ப்ளைண்ட் பண்ணியுமே உங்களுக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் உடனடியாக 94 987, 94 987 இந்த நம்பர் கால் பண்ணீங்க அப்படின்னா அது நேரடியாக சென்னை ஹெட் ஆஃபீஸ் போய் அங்கிருந்து சம்மந்தப்பட்ட அந்த மின்சார அலுவலகத்துக்கு உடனடியாக ஃபார்வர்ட் செய்யப்படும். நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது உங்களுக்கு உண்டான அந்த இபி எந்த கண்ட்ரோல் மண்டலம் வாங்க, அந்த மண்டலத்துள்ள நீங்கள் எங்கே இருக்கிறீங்க. இப்போ நாங்கள் வந்து ராயகிரியா இருந்தால் சிவகிரி மண்டலம், அது மண்டலம் கிடையாது, சிவகிரி பிரிவு. நகரமாக இருந்துச்சு அப்படின்னா முள்ளிக்குளம் பிரிவு. டோட்டலாக மண்டலம் வந்து திருநெல்வேலி மண்டலம் தான். இந்த திருநெல்வேலி தென்காசி பிரிக்கப்படலை, ரெண்டுக்குமே காமன் பார்த்தீங்க அப்படின்னா அது திருநெல்வேலி மண்டலமாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணீங்க அப்படின்னா வித்தின் 24 ஹவர்ஸ்க்குள்ள, அதுவே அதிகபட்சம் தான், மேக்சிமம் மைனர் ப்ராப்ளம் தான் இருக்கும். ஸோ இந்த நம்பரை பத்திரமா உங்கள் மொபைலில் சேவ் பண்ணிக்கோங்க. நன்றி.